நிழற்குடை படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கிற என்னுடைய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெருமக்கள் இந்த நிகழ்வை உலகெங்கும் வாழ்கிற உறவுகளுக்கு கொண்டு போய் சேர்க்க இருக்கிற அச்சு ஊடக காட்சி ஊடக என் அன்பு உறவுகள் இவ்வளவு நேராகியும் இன்னும் அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கிற என் அன்பிற்கினிய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் இங்கே எல்லாரும் குறிப்பிடும்போது நான் வந்து ரொம்ப நேரம் காத்திருக்கிறேன்னு இல்லை இந்த நிகழ்வு எங்கள் குடும்ப நிகழ்வு நீங்களெலாம் வந்து இந்த நிகழ்வுல இவ்வளோ நேரம் பங்கேற்று காத்திருக்கிறதுக்கு நான் தான் உங்கள் எல்லாருக்கும் அன்பையும் நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் வரும்போது என்னை வரவேற்க கூட தேவையானவர்கள் சொன்னாங்க நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றின்னு இல்லை எங்கள் படத்தில் நீங்கள் நடித்ததுக்கு ரொம்ப நன்றின்னு நான் சொன்னேன் ஏன்னா இது நாங்களோட குடும்ப படம்னு நினச்சி எங்கள் குடும்ப படம்னு கடைசியாக தான் கதாநாயகனாக நடித்த தம்பி விஜித்துக்கும் குடும்ப படம்னு தெரியுது ஏன்னா அவருடைய பொண்ணும் பாப்பாவும் நடிச்சிருக்காங்க இது அது அது என்னுடைய அண்ணன் அதிகமாக இப்போ நாங்கள் எல்லாம் ஒரு குடும்பம் இப்போ நாங்கள் ஒன்றா இருந்து பயிற்சி எடுத்து வந்தவங்க நான் என்னுடைய மைத்துனர் ராஜா அதை சிவ அறிமுகம் எல்லாம் அப்போ கூப்பிடும்போது நம்ம இது எனக்கு உண்மையிலே தெரியாது தேவையானி அவர்கள் இதில் நடிச்சிருக்காங்கன்ட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரே சூரட்டியா இருந்தது ஏதோ நிலக்குடை நில இப்போ இது புதுசாக படம் வந்துருக்கு வருது போல் இருக்குது அது தேவையானை நடிச்சிருக்காங்க இங்கே வந்து பார்த்தா அது நம்ம படம் அதில் அவங்க நடிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சது அப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது தேவையானி அவர்களுக்கு ஒரு இங்கே பேசி எல்லோரும் சொன்னாங்க இவங்க நடித்தா இவங்க நடித்தா நல்ல கதை இருக்கும் நல்ல படமாக இருக்குன்ட்டு ஒரு மதிப்பு இருக்குது சிலருக்கு முன்னாடிலாம் அம்மா கே ஆரோஜா அவர்கள் அதுக்கப்புறம் எங்கள் அக்கா ரேவதி போன்றவர்கள் இப்போதைக்கு தேவையான இவங்க நடித்தா நல்ல படத்தில் தான் நடிப்பாங்க அப்படின்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு கருத்து பதிவு இருக்கு அது காரணம் அவங்க தேர்வு செய்து நடித்த கதாபாத்திரங்கள் முதல்ல அவங்க அறிமுகமானது எங்கள் அண்ணன் மூலமாக அவங்க தொட்டாட்சி நீங்கி பிறகு அண்ணனே எடுத்த சொர்ணமுகி அதில் ரொம்ப நல்ல கனமான கதாபாத்திரம் அப்புறம் உங்களுக்கு தெரியும் காதல் கோட்டை அது இந்திய விருதை பெற்ற சிறந்த படங்கள் அது ஒன்று அதுக்கப்புறம் சூரிய வம்சம் அவங்களுக்கு சொல்லி மாதிரி ஒரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு படம் பதிவாயிருக்குது அவங்க எந்த காலத்திலையும் தன்னுடைய பெயரை கெடுத்துக்கல ஏதோ காசுக்காக ஏதோ வந்த கதையெல்லாம் ஒத்துக்கிட்டு நடித்தோம் அப்படின்னு இல்லாமல் அந்த நற்பெயர் தான் அவங்கள முப்பது வருஷம் கழித்து மறுபடியும் இவர் ஒரு நடிக்கிற அளவுக்கு உயர்த்தி இருக்குன்னா அது காரணம் அதுதான் அது அது எல்லாருக்கும் வாய்க்கப்பெறாது அவங்களுக்கு வாய்க்க பெற்றிருக்கிறது அது ஒரு பெரிய பெருமைக்குரிய நிகழ்வு இங்கே பல மேதைகள் எல்லாருமே என்னுடைய அன்பு உறவுகள் என்னுடைய அண்ணன் மனோஜ்குமார் என்னுடைய சியான் நாங்கள் சியான் தான் பேசிப்போம் ராஜ்கோபூர் அவர்கள் அதுக்கப்புறம் என்னுடைய அன்பு தம்பி சுரேஷ் காமாட்சி என்னுடைய அண்ணன் செல்வமணி அவர்கள் நாங்கள் ஒரே பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் எங்கள் அப்பா மணிவண்ணன்ட்ட ஆமா எனக்கு மூத்தவர் எங்கள் அண்ணன் நான் வந்து இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாட்ட உதவி இயக்குனராக இருந்து பணி செஞ்சேன் அப்போ இந்த அரசியலுக்கு தள்ளப்பட்டு தான் சொல்லணும் செய்யும்போது எனக்கு எல்லாரும் இல்லை அப்ப எங்கள் அப்பா வந்து என்னை தன் பையன் நினைக்காம என்னை கூட வந்து நின்று எனக்கு தோல் கொடுத்துட்டாரு மணியண்ணன் அப்பா அப்ப எங்க அண்ணன் பேசி செல்வா உனக்கு உனக்கு எல்லைய உனக்கு ஜூனியர்னு நினைச்சு இது மணியர் ஆதரவு செல்வா இப்போதைக்கு நமக்கு அவன் தாண்டா இருக்கான் அவனை பிடிச்சி தாண்டா நம்ம ஏதாவது செஞ்சா நம்ம இனத்துக்கு வா செல்வான்னு கூட்டிட்டு வந்தாரு அப்ப நாங்க எல்லாம் இது எப்படி சொல்றதுன்னா குடும்ப உரைவோட கொள்கை உறவாக இணைந்தவர்கள் நாங்கள் அண்ணன் தம்பியிலெல்லாம் அப்படி என்னுடைய அண்ணன் சிவா எனக்கு ரொம்ப என் மேல ரொம்ப அன்பு என்ன எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு குற்ற உணர்வு நானும் எங்கள் அண்ணனும் இணைஞ்சு பணி செய்யும்போது அதை ஒரு சிறந்த படமாக வெற்றி படமாக தர முடியல என்னால் அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு குற்ற உணர்வு இருக்கு கதை சொல்லும்போது அவருக்கு தம்பிக்கு அடுத்த படம் பகலவன் தான் எடுக்கிறதா இருந்தது அவருக்கும் அது விருப்பம் இப்போ எனக்கு அது விருப்பான என்னுடைய தம்பி மாதவன் அதை ஒத்துக்கல அது காரணம் ரொம்ப கடினமாக இருந்துச்சு தம்பி படத்தில் அவரை ரொம்ப நான் கஷ்டப்படுத்திட்டேன் கையெடுத்து கும்பிட்டு அப்படி மறுபடியும்மா அண்ணா வேணாண்ணா அண்ணா அப்படின்னு ஒரு கொஞ்சம் இடைவெளி கொடுங்கன்ட்டார் அப்புறம் இந்த கதையில் நடிக்கணும்னாரு நான் என்ன சரி எடுப்போன்னு எடுத்தேன் தமிழ்லேயே கொஞ்சம் உரையாடல் எழுதிட்டார் தம்பியில் ஒரு தொண்ணூறு விழுக்காடு தமிழில் இருந்தது அது வெற்றி அடைஞ்சிருச்சு அப்புறம் இதில் முழுக்க தமிழ்லே உரையாடல் எழுதுன்னா அதில் என்ன பார்த்தீங்கன்னா ஐ லவ் யூ ஐ லவ் யூ என்று வர வேண்டிய இடங்களில் எல்லாம் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று வருவது நிரடலாக இருக்கிறது என்று விமர்சனம் இருந்தாங்க எனக்கு என்ன தெரியல என்னுடைய அண்ணன் காசியானந்தன் அவர் உணர்ச்சி பாவலர் ஈழத்து பாவேந்தன் அவர்கிட்ட போய் பேசிக்கிட்டே இருந்தேன் அவர்கிட்ட சொன்ன வருத்தமாக இப்படி எழுதிருக்காங்கண்ணு அன்பை கூட தாய்மொழியில் பருமையாள தெரியாத ஒரு இனம் இருந்தால் என்ன செத்தா என்ன போட அப்படின்ட்டாரு அப்போ நான் அந்த படம் எடுத்து கொடுத்துட்டு நான் எங்கள் அண்ணனுடைய அழைப்பின் பேரில் ஈழத்துக்கு போயிட்டேன் போய் ஒரு வாரம் கழிச்சது பேசிட்டே இருக்கும்போது படம் ஓடலன்னு தெரிஞ்சிருச்சு அப்போ யாரோ சொல்லியிருக்காங்க தம்பியோட படம் ஓடலனால ஒரு வருத்தத்தில் இருப்பான் போலதுன்ட்டு அப்போ என்ன சார் கேட்கல படம் என்னாச்சு கதை என்ன யாரோ சொல்லியிருக்காங்க இந்த காதல் போல இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அவர் ஆரம்பிக்கும் போது நமக்கு எதுக்கு பூ கவிதைலாம் அப்படிதான் ஆரம்பித்தார் காதலுங்கிறது பருவகால உணர்ச்சி அது எல்லாருக்கும் இயற்கையில் வர்றதானே தமிழர்களுக்கு இல்லாதது மானம் வீரம் ரெண்டும் தான் கொஞ்சம் குறைவாக இருக்குது அதுக்கு வந்து நமக்கு தம்பி படம் மாதிரி தரையிலயும் அடிக்கணும் திரையிலயும் அடிக்கணும் தான் நமக்கு விடுதலை அதை இப்போ ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் நான் எங்கள் அண்ணனுக்கு அந்த சிவானனுக்கு சொல்றேன் இந்த இடத்துல என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு என்னால ஏற்பட்ட இழப்பை நான் ஈடு செய்வேன் அது ஒருவேளை நீங்க அன்னை கூட கேட்டீங்க தம்பி அந்த பகலவன்னு அதை கூட திருப்பி உங்களுக்கு எடுத்து தரேன் உங்களுக்கு அது தவறுதான் நடந்துச்சு அண்ணனுக்கு எனக்கு இருக்கிற அந்த அன்பு பிணைப்பு போல ஐயா ஐக்கியராஜ் அவர்கள் சொன்னது அண்ணன் அதிகமான வந்து ஒரு தலை சிறந்த அவங்க வந்தும் அது என்னன்னா தொடர்ச்சியாக படைப்புகள் இல்லை அவருடைய படங்கள் வந்து இன்னைக்கு அவரை இயக்கிக்கிட்டு வர்ற அந்த படங்கள் இப்ப தொட்டாட்சி நீங்க பார்த்து எங்க அப்பா பால் மகேந்திரா வீட்டிலேயே போய் பாராட்டி யாவது இருக்காண்ணா வீட்டில் போய் பாராட்டி என்னோட அப்படி ஒரு படம் எடுத்துட்டேன் அப்படின்னு அப்படி அந்த கதை திரைக்கதை பயணத்தில் பயணிக்கிறதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைவு ரொம்ப குறைவு இப்போ நம்மக்கிட்ட ஒரு மேதை சாதாரணமாக உட்கார்ந்துருக்காவில்ல அவரை கடந்துலாம் ஒருத்தனை இங்கே திரை கதை திரைக்கதையை அமைச்சு எடுத்துகிட்டு போயிட முடியாது ஆமாம் அதுல நம்ம பக்கத்துல இருக்கிறதுல பக்கத்துல இருந்துட்டோம் ஆனா வீட்டுக்கு போனா படபடப்பா இருக்கும் நம்மளால்தான பக்கத்தில் இருந்து வந்துட்டு மிகப்பெரிய பெருமை அவரெல்லாம் நமக்கு இப்படி ஒரு படைப்பாளி நம்ம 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 நாட்டில் நம்ம இனத்துல பிறந்து இப்படி ஒரு படைப்பாளி அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க புதிய வார்ப்புகள்னு ஒரு படம் அவர் தான் நடிக்கிறாரு நடிகிறாரு அவர் தான் கதை வசனம் எங்க அப்பா ஏக்குறாங்க பாரதிராஜா அப்பா அன்னைக்கு அது புதிய வார்ப்புகள்னு தலைப்பு வைக்கிறதுக்கு இன்னைக்கு என்னென்ன பேர் வருதுன்னு உங்களுக்கு தெரியும் அது நம்ம சொல்லி அது விமர்சனமா போயிடும் நான் அதை சரி செய்யறதுக்கு இது நேரம் இல்லை புதிய வார்ப்புகள் அப்படின்னு அப்ப அப்பெல்லாம் நம்ம இப்ப அந்த காலகட்டத்தில் அதுல ஒரு முடி இறுதி கட்ட காட்சி வருது உரையாடலாம் பிச்சு வதறி ஒரு அந்த விதவை பெண்ணு அந்த பெண் வந்து பூவிக்கும் வாத்தியார் கதாபாத்திரம் அவங்க ரதி அவங்க வந்து பூ அந்த வாத்தியாருக்கிட்ட இவங்ககிட்ட சொல்லுவாங்க வாத்தியாரை இந்த பூ வந்து பறிச்சா தான் போகும் இல்லை செடியில் விட்டாலும் வாடி போயிடும் அப்படிலாம் இருக்கும் அப்போ இதயம் குங்குமம் இந்த பட பத்திரிக்கையெல்லாம் ரொம்ப புகழ் பெற்றது இந்த இதழ்கள் அப்போ நீ இதயம் கொடுத்தாதான் வாத்தியார் குங்குமம் தருவாரா அப்படிலாம் அந்த அயோ அதெல்லாம் ஒரு இப்போ ஒரு அதிமேதைகளினுடைய கூடல் அது அதுல ஒரு அண்ணன் கவுண்டமணிக்கு கதாநாயக கட்டி வச்சிருவாங்க அந்த வில்லன் கதாபாத்திரம் அந்த கட்டி வச்சிருக்காரு ஜி சீனிவாசன் ஐயா அப்பா இவங்க வாத்தியாரும் ஒரு காதல் இருக்குது அப்ப ஊரை விட்டு ஓடும் போது அந்த விதவை பெண் அந்த பூக்காரி ஒரு இந்த காஜாசிரிய பெல்லாம் ஓடும் போது இந்த இந்த காதலர்கள் சேர்றதுக்கு ஒரு இடையூறா ஒன்னு இருக்குது ஆனா அவர் கட்டின தாலி ஏதோ ஒரு இந்த கலாச்சாரம் தாலிக்கு இந்த சமூகம் ரொம்ப முன்னுரிமை கொடுக்குது அப்படியே பார்த்துட்டு டப்புன்னு அந்த தாலியை அறுத்துட்டு அவரே அறுத்துறாரு கட்டின தாலி அவரே அறுத்துட்டு ரெண்டு பேரும் சேர விடுறாரு கையை பிடிக்கிறாங்க அந்த விதவை பெண்ணை நிற்கிது அந்த பூவித்த பெண்ணை அதை கையை பிடிச்சிட்டு இப்படி போகும்போது புதிய வார்ப்புகள்னு போடுறாப்ல ஒரு ஒரு எழுத்தாளர் ஒரு எழுத்தாளர் கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் அவரே திரைக்கிறது கதை திரைக்கதை அரிசி அந்தய நாட்கள்னு ஒரு படம் வருது அதில் இவர் காதலிச்ச பெண்ணு அது அண்ணன் ராஜேஷ திருமணம் பண்ணி போயிடுறாங்க கல்யாணம் ஆயிடுது அது அப்போ வந்து அவர் சேர்த்து வைக்க போராடுறாரு போராடி கடைசி உச்சக்கட்ட காட்சி வந்துடுது ரெண்டு பேரும் இருக்கும்போது அவர் வந்து அந்த மருத்துவர் கதாபாத்திரம் வந்து இந்த காதலன்ட்ட சேர்த்து விடுறதுக்கு இது பண்றாப்ல இப்போ நம்மளால ஒரு ஆர்மினி பெட்டி வச்சுக்கிட்டு அந்த ஹரவர மலையாளத்தில் இதே டாக்டரே அதை அது நீ புதிய நவீன இருபத்தொன்னா நூற்றாண்டு ஆள் தானே இருபதாம் நூற்றாண்டு இல்லையா இருபத்தி இருபதாம் நூற்றாண்டு ஆள் தானே ஆ தாலியை அறுத்து எடு எந்த காதலி உங்களுக்கு மனைவியாக வரும் ஆனால் உண்ட காதலி எனக்கு உன்ன மனைவி எனக்கு காதலியா வராது அப்போ அந்த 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 தாலியை அறுத்து இடும் அப்படின்னோடனே அப்படியே போய் அறுத்து எடுக்க முடியாது அந்த பெண்ணு தாலி அறுத்துட்டு வர முடியாது இது கையை எடுத்துட்டு பட்டுனா இதே இது இதே மண்ணின் கலாச்சாரம் பண்பாடும் பேசி பட் இது கிழமையா ஓல்டு பட் கோல்டுன்ட்டு போயிடுவாப்ல இதை யோசிச்சு பாருங்க உலகத்தில் ஒரே ஆள் தான் தாலி அத்துட்டு போய் வாழணும் சொன்னா தான் தாலி அக்காம வாழ் இதுதான் கலாச்சாரம் சொன்னது ஒரே எழுத்தாளன் தான் உலகத்துல இப்படி ஒரு ரைட்டர் எழுத்தாள ஈர்க்கவே முடியாது ஒரே எழுத்தாளர் இப்படி எழுதி நம்ப வைக்க முடியும் இப்படி எழுதணும் எழுத்தின் வன்மை எழுத்தின் அழுத்தம் அப்படின்னு சொல்லாமடா பொய்ய இல்லை பொய் சாட்சியிலேயே நடிச்சவர்தான் நகரு சாதாரண உட்காந்து இருக்கா எங்க அப்பாவுக்கு ஒரு கிளைமேக்ஸ் எங்க அப்பாவுக்கு எழுதி கொடுத்தது வேற கைதின் டைரியில் அதுதான் ஆட்சி வந்தது அவர் திம்ரா நீ என்ன ராஜு நான் எழுது நானா ஒண்ணு எடுப்பேன் அது அப்ப செய்வார் அதுல ரெண்டு எல்லாரும் நாங்களும் நானும் அவர்கிட்ட எழுத்தாளராக வேலை செஞ்சிருக்கேன் எல்லாம் என்ன பண்ணுவார் எங்க அப்பான்னு தெரியும் அதுல அவர் வந்து சிவாஜி சத்ரபதி சிவாஜி வேடத்தை போட்டு நிறுத்திட்டாப்ல சரி அதுவும் ஓடிடுச்சு ஏன்னா அது வரைக்கும் நான் திரைக்கதை பிச்சு எதிரிட்டாப்ல அப்புறம் இது இல்ல வேற உச்ச வேற கிளைமேக்ஸ் நான் எழுதி கொடுத்த கிளைமேக்ஸ் நான் எடுக்கிறேன் அந்த காட்சியின் போய் அப்ப அமிதாப் பச்சன் சிறிதை வச்சு ஆற்றிலாசிட்டா அதுவும் வேண்டுட்டா இப்படி ஒரு எழுத்தாளர் வந்து அதுக்கு ஒன்றும் நிகர் இல்லை சொல்லி சொல்லி முடியாது முதல் படம் ஒருத்தரை ஒரு பெரிய இருந்து நடிகரை கதாநாயகன நடிச்சு வெளியில வந்து முதல் படம் சுவர் இல்லாத சித்திரங்கள்னு எடுக்கணும்னா அது அவரை தவிர எவராலும் முடியாது அப்ப அந்த அப்படி ஒரு படைப்பாளி இன்னைக்கு நம்ம பக்கத்துல உட்கார்ந்து இந்த படத்தை பாராட்டி பேசுறாருன்னா அதை விட இந்த படத்துக்கு கிடைத்த பெருமையும் பாராட்டும் ஒண்ணும் கிடைக்கும் ஒண்ணும் கிடைக்கும் ஒரு குடும்ப பாங்கான படத்தை எடுத்து அதையும் தரமான வெற்றியடை வைக்க முடியும் எளிய கதாபாத்திரங்களை வைத்தனா அது அவரால் தான் ஒரு கதையை வந்து ரெண்டு தான் அவர் அவர் சொல்றவருங்க தேவர் பில்லிம்ஸ்ல வந்து கதை கேட்குறாங்க அப்ப அவர் போய் கதை சொல்றாரு ஐயா கதை சொல்லும்போது அவங்க குப்பத்தொட்டி சார் அதுல ஒரு குழந்தை அவரே சொன்னதுதான் குப்பத்தொட்டி சார் அதுல ஒரு குழந்தை சார்னு அவருக்கு பிடிக்கல அப்புறம் பெரிய ஆள் ஆயிட்டாரு அன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட கதை சொல்லும் போது குப்பத்தொட்டி சார் ஒரு குழந்தை சார்னு சொல்லிட்டேன் ஆனா இன்னைக்கு வந்து சொன்னா குப்பத்தொட்டி சார் அதுல ஒரு குரங்கு சார்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப சாதாரணக்கு கதை ஒரு வாத்தியார் கை குழந்தையோட ஊருக்குள்ளே வரான்னு முந்தானை முடித்து படத்தை எடுத்து அப்போ எங்கள் ஊரில் பரம்பக்குடியில் எங்கள் அண்ணனுக்கு தெரியும் ராமநாதபுரத்தில் தான் வெளியீட்டு ரிலீஸ் பரம்புக்குடியில் ரெண்டாவது திறம்தான் வரும் அப்போ ஜெகனில் எங்கள் அண்ணங்கள்லாம் நாங்கள் படிச்சுருக்கோம் எங்கள் அண்ணங்கள்லாம் சைக்கிள் வச்சுருப்பாங்க போய் படத்தை போய் பார்த்துட்டு வந்துட்டு ஒரே புலம்பல் தம்பி பாக்கியராஜுன்னு ஒருத்தம்டா எந்த குறையும் இல்லாமல் இருக்கா பயங்கரப்படா முந்தாரம் முடிச்சோன்னு ஒரு படம்னா அவங்க ரொம்ப இதில் நம்மள எந்த காலத்தில் நம்ம பார்க்க ஏன்னா நாங்கள் மறுபடியும் ரெண்டாவது வெளியீடு வந்தால் தான் பார்க்க முடியும் அப்படி அப்படி பல படைப்புகளை தந்துட்டுக்கு அமைதியாக உட்காந்துருக்கல அவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறதே பெருமை திரையுலகில் அது ஒரு மயில்கல் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் ஒரு மயில்கண்ணா அது ஒரு மயில்கல் பாக்கியராஜு பாரதி ராஜா மகேந்திரன் பாலுமகேந்திரலாம் அது ஒரு பல்கலைக்கழகங்கள் அப்படி ஒரு பெருமைக்குரிய கலைஞர் நம்மோட இருந்து இந்த படத்தை வாழ்த்துறாருங்கிறத விட பெருமை வேற என்ன இருக்குது சொல்லுங்க அதுக்கப்புறம் இங்க இருக்கிற என்னுடைய தம்பி பேரரசு அவர் தொடர்ச்சியா வெற்றி படங்களா கொடுத்தா அவங்க வறுமை கூட சொன்னாங்க எல்லா ஊரையும் அவன் தான் என் தம்பி அதுக்கப்புறம் என் தம்பி ரவிமரியா அதெல்லாம் கதாநாயகனா நடிச்ச விஜித்த எனக்கு ரொம்ப தெரியும் ரொம்ப என்னுடைய தம்பி அவரு என் தம்பி தமிழ் குமரன் நாங்கள் ஒரே குடும்பம் தமிழ் நான் வந்து ஒரு தாயின் வயிற்றில் பிறக்கலை ஒளி ஏன் பிறக்கலைன்னா ஒரு தாயின் வயிறு தாங்காதுன்னு இருந்தால் தனித்தனி தாய்க்கு பிறந்தோம் அப்படி ஒரு அண்ணன் தம்பி நாங்கள் அந்த எங்கள் குடும்பத்தில் விஜித்தை ஒருத்தர் அது விஜித்தை தான் அதில் நடிச்சிருக்கான்னு எனக்கு உண்மையிலே தெரியாது வந்தோன்ன கிட்ட வந்து நான் தானே கதாநாயகன் நடிச்சிருக்கேன் என்னப்பா சொல்கிற அப்படி எல்லாமே ஒரு வியப்பாக இருந்துச்சு எனக்கு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அதில் உட்காருங்க விஜித் அவர் நல்லா வரணும் இந்த படத்தை பார்க்கும்போது நான் படம் பார்க்க நேத்தை அழைக்கும்போது எனக்கு நேரம் ஒத்து வரலை கிடைக்கல அது இப்போ அதனால் நான் படத்தை முதல்ல பார்க்க போட்டுக்காட்டு அதை வச்சு பேசிடுறேன் எங்கள் அண்ணன் செல்லுமணிங்களா குறிப்பிட்டு பேசுன மாதிரி அது ஒளிப்பதிவு செய்த நம்ம குருதேவ் அவர் வணங்கானிலேயே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார் ரொம்ப அருமையான ஒளிப்பதிவு அப்போ இந்த இசை இப்படி ஒரு படத்துக்கு இப்போ ஒரு பெரிய ஆடல் பாடல் படம் அடிதடி படம்னா சமாளிச்சிடலாம் குடும்ப கதைகளுக்கு மென் உணர்வை நகர்த்துற படங்களுக்கு இசையமைக்கிறதுங்கிறது ரொம்ப கடினம் அதை ஒரு இளைய பிள்ளை வந்து நவீன் பாலகுமார் செஞ்சிருக்காருங்கிறது ரொம்ப பாராட்டுக்குரியது அது மனதில் நிற்கிறது போல மெல்லிய இசையால் வருடனுங்கிறது ரொம்ப கடினம் இசைங்கிறது இப்ப ஒளிகளின் ஒலிகளின் குவியல் தான் இந்த ஒளி செவியில் போய் நின்றுச்சுனா அது இல்லை அது உள்ளே போய் இதயத்தை வருடிருச்சுன்னா அது இசை ஆயிருது அப்படி ஒரு இசையை தந்த ஒரு இளவல் அவருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் பாடல் வரிகளை தந்த அவங்க ஒரு பெண்மகள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெண் கவிஞராக வர்றதை நம்ம பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களுக்கு பெரிய இடம் காத்திருக்குது நல்ல வரிகளை அழகாக எங்கள் அண்ணன் அவ்வளவு நினைவில் வச்சு எங்கள் அண்ணன் குமார் அவர்கள் சொல்லிட்டாங்க ஆமாம் நரேன் நரேன் பாலகுமார் அதை சொன்னேன் நரேன் பாலகுமார் அவர்கள் நல்லா செஞ்சுருக்கீங்க வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நாங்கள்லாம் திரையுலகிலேருந்து வந்திருக்கோம் எங்களுடைய மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர் எங்களுடைய அன்புக்காக இந்த விழாவுக்கு வந்திருக்கிறார் அப்புறம் கதாநாயக நடித்த கண்மணி அவர்கள் அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இந்த படத்தில் விஜித்தும் அவருடைய பங்களிப்பும் பெருமைக்குரியது இது எல்லாத்தையும் விட மிகுந்த பாராட்டுக்கும் நன்றிக்கும் உரியவர் இதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிற பெரும்பணியை செய்ய இருக்கிற என் அன்பிற்குரிய தம்பி யுவராஜ் அவர்கள் தான் அவருக்கு தான் இது ரொம்ப உங்களுக்கு தான் என்னுடைய நன்றியும் அன்பும் வாழ்த்துக்கள் உறுதியாக வெல்லும் படம் படம் வெல்லுதில்ல பெரிய படம் சின்ன படம்லாம் ஒன்றும் இல்லை அண்மையில் நான் வந்து கோர்ட்டுன்னு ஒரு படம் தெலுங்கு படம் இரவுல அது நேரம் கொஞ்சம் மண்டை மாதிரி இருந்தால் இல்லைன்னு கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்பேன் ஒரு ஒரு யாராவது சொல்லி அண்ணன் இந்த படத்தை பாருங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து தூங்குறது ஆனால் அந்த படத்தை போட்டேன் தூங்கவே முடியல கோர்ட்னு ஒரு படம் எது தமிழ் பதிப்பை பார்த்தேன் சின்ன படம் ஆறு கோடிக்கு எடுத்தாங்களாம் நான் பார்க்குற போது எனக்கு சொன்னாங்க அறுபது கோடி வசூலிச்சிருக்குன்னு அப்படின்ட்டு அப்போ இவங்க சொன்ன மாதிரி பெரிய படம் சின்ன படம் ஒன்றும் இல்லை ஓடுற படம் ஓடாத படம்தான் இப்ப என்னுடைய தம்பி நம்ம ஜேஎஸ்கே எடுத்திருக்க ஃபயர்னு ஒரு படம் படம்லாம் சொன்னாங்கன்னு பார்த்தேன் முதலீடு ரொம்ப லாபம் அடைஞ்சிருச்சு நட்சத்திரங்கள் நடித்த படமும் தோத்து இருக்குது சாதாரண படங்கள்லாம் இருக்குது அதனால நம்ம படம் வெல்லும் நீங்க ஒண்ணும் யோசிக்காதீங்க திரையரங்குல சின்ன படத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு சூழல் சரியில்லை நமக்கு ஒரு சூழல் வருது இருங்க பெரிய பெரிய வளாகங்கள்ல சின்ன படங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சட்டம் வரும் அது வரும் காலம் வரும் என்று நம்ம காத்து இல்ல நமக்கான காலத்தை நாம உருவாக்கணும் அப்படி ஒரு காலத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் இங்க சொன்ன இந்த மேல தொண்ணூறுக்கு போயிடணும் அப்படின்னா இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நம்ம அந்த தொண்ணூறு காலத்தை மறுபடியும் உருவாக்க முடியும் அதெல்லாம் ஒண்ணு அவ்வளவுதான் எதுவும் கிடையாது எதுவும் முற்று கிடையாது ஒரு வாக்கியம் முற்று பெறும்போது இன்னொரு வாக்கியம் தொடங்குது இங்கே புள்ளி வச்சா இன்னொரு வாக்கியம் தொடங்குது அதனால அதெல்லாம் நினச்சி இது பண்ணிடாதீங்க இங்க இது இது நாங்கள்லாம் வந்து திரைத்துறையை வந்து எப்படி சொல்றது உயிரை விட மேகலா நாங்க நாங்கள்லாம் படுக்க இடமில்லாமல் ஏவிஎம் சுடுகாட்டில் படுத்து இருந்தவங்கன்னா அப்போ எவ்வளவு காதலிச்சிருக்கோம்னு பாருங்க பல இரவுகள் பட்டினி கிடந்திருக்கோம் பல இரவுகள் அவ்வளவு அன்பு காதல் இந்த திரைத்துறை மேல அப்ப இது அவ அழிய விட்டுற முடியாது ஆனா எங்க அண்ணன் செல்லுமணி அவர்கள் நான் ஒரு மேடையில் பேசினதான் சொல்றாங்க குறிப்பிடுறாங்க இங்க விவசாயியும் திரைப்பட தயாரிப்பாளரும் ஒரே நிலையில் நிக்கிறாங்க அவங்க விளை வச்ச அவங்க தயாரிச்ச பொருளுக்கான விலையை அவங்க தீர்மானிக்க முடியல தீர்மானிக்கிற காலத்தை நம்ம உருவாக்கணும் அப்போதான் வேளாண்மை செழிக்கும் திரைக்கலையும் செழிக்கும் அது காரணம் ஒற்றுமை இல்லாததுனால தான் இன்றைக்கி எழுத்தாளர் சங்கத்தில் நம்ம ஐயாவும் இதை தொழிலாளர் சங்கத்தில் எங்கள் அண்ணன் போன்ற தளபதிகள் இருக்கிறதுனால ஒரு பாதுகாப்பு இருக்குது பத்தலை எல்லாத்தையும் சரி செய்ய நினைக்கிறோம் இதை சரி செய்யாமல் விட்டுருவோமா என்ன அதுக்கு ஒரு காலம் வரும் ஆனால் இதில் என்னுடைய மைத்துனர் சிவா ஆறுமுகம் அவர் ராஜான்னு நாங்கள் அழைப்போம் அவருடைய அழை செல்லமாக அழைக்கிற பேர் நாங்கள் ஒரே குடும்பமாக வந்த ஒரு கடுமையான உழைப்பாளி என்ன இருந்தாலும் அந்த நேசித்து வந்த திரைத்துறையை விட்டு வெளியேறலை அது ஒரு பெரிய பெரிய அதுக்கு அவருக்கு பெரிய பாராட்டு சிலர் விட்டுட்டு போயிடுவாங்க ஆனால் விடலை அப்போ படம் எடுக்க ஆள் இல்லை சரி நம்மளே எடுப்போம் அதெல்லாம் வந்து அது ஒரு போர் தான் அது அப்படி தான் சொல்லணும் அது ஒரு தவம் தான் சொல்லணும் புலம்பிக்கிட்டு நிற்கலை யாரும் வரலை எடுக்கல அப்படிலாம் இல்லை ஒரு அதுக்காக அவர் துணிஞ்சு தயாரிச்சதுக்கு அதை துணிஞ்சு நாம வெளியிடணும் வந்த யுவராஜுக்கு ரெண்டு பேருக்கு என்னுடைய பாராட்டுகள் நான் வந்து என் மைத்தனர் சொல்லுவேன் இயக்குனர் சிவா அறிமுகத்தோட தயாரிப்பாளர் சிவா அறிமுகத்துக்கு தான் என்னுடைய பாராட்டுகள் அதுதான் ரொம்ப ரொம்ப பெருமைக்குரியது அப்ப இங்கே எது ஒன்று எளிதாக கிடச்சிருக்கு ஒன்னும் அப்படி ஒன்னும் வந்தவொன்னா யாருக்கும் வந்தது இல்லை தான் எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் வாய்ப்பு இல்லை என்றால் அது பயனற்று போகும் இங்கே நிறைய திறமையான கலைஞர்கள் வாய்ப்பின்றி இருக்கிறாங்க அதில் இன்னைக்கு புதியவர்களை தம்பி விஜித்தை கண்மணி போன்றவர்களை ரெண்டு அன்பு செல்வங்களை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அவர்களே வியந்து பாராட்டுறாங்க அந்த அந்த குழந்தை அவ்வளவு அருமையான நடிச்சு என்னுடைய கைக்குட்டை ராணியிலே நான் நடிக்க வச்சேன் அப்படின்னா அதெல்லாம் பெரிய வியப்பாக இருக்குது அப்படிலாம் நினைக்கும் போது இந்த விழாவில் வந்து பங்கேற்றதில் எனக்கு பெரிய மகிழ்வும் மன நிறைவும் இருக்குது தேவையானியவர்களில் நாங்கள் திரைப்பட நடிகையாக பார்க்க முடியாது எங்கள் வீட்டு மருமகள் எங்கள் வீட்டு பெண் அப்படி தான் நாங்கள் பார்ப்போம் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக தான் பார்ப்போம் அதே மாதிரி எங்கள் அண்ணன் பொண்ணு வனிதா வந்திருக்காங்க வனிதாட்ட எனக்கு பிடிச்சது அந்த துணிவு நினைக்கிறத செய்யணும் அந்த துணிவை எனக்கு பிடிக்கும் அது அவங்களுக்கு பாராட்டு என்ன நான் அந்த குடும்பத்தில் ஒருத்தன் அண்ணன் விஜயகுமார் அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் நான் அவங்களுக்கு இப்போ தனித்த அன்பு அதில் படத்தொகுப்பாளர் கலை இயக்குனர் விஜயானந்த் படத்தொகுப்பாளர் எல்லாருக்குமே வந்து என்னுடைய அன்பும் பாராட்டுக்களும் எல்லோரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் வேற வேற சொல்லிவிட்டு தர்ஷன் வாங்க வாங்க மாப்பிள்ள இவர் என் மைத்தனுடைய மகன் தர்ஜன் தர்ஷன் தர்சன் சிவா இவர் அறிமுகம் செஞ்சிருக்காரு ஆனால் அந்த படத்தில் பார்த்ததுக்கு இதுக்கு நேர வித்தியாசம் இருக்குது காரணம் அதில் ஒரு பெரிய மீசையை வச்சு இது பண்ணுறாரு அதனால் இவர் அறிமுகம் செய்வதில் நான் ரொம்ப பெருமை அடைகிறேன் எல்லாரும் எல்லாரும் அமர் வாழ்த்துக்கள் உங்களுக்கு எல்லாரும் இப்படி வந்தவங்க தான் ஒரு தொடங்குதல் எளிது யாருக்கும் அதை தொடர்வது தான் கடினம் தொடர்ந்து அதையே தவத்தில் இருந்தால் யாரும் வெல்ல முடியும் அப்படிப்பட்ட கலைஞர்கள் இங்கே நிறைய அப்படி வந்து வென்றிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்லுவேன் இன்னைக்கு அப்போ நான் வந்து நேரில் ரஜினிகாந்த் அவர்களை பார்த்தேன் புறத்தில் துரத்துலாம் பார்த்துருக்கோம் அப்போ நேரில் ரெண்டு கால் மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் போய்ட்டு இருந்தோம் அவருக்கு இருக்கிற இந்த ஆர்வம் இப்போ இப்போ இவ்வளோ படம் அடித்து இவ்வளோ சாதித்த பிறகும் புதிதாக ஒன்றை தெரிந்து கொள்றதுல அவருக்கு இருக்க ஆர்வத்தை பார்க்கும்போது இவர் ஏன் ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு நமக்கு தோணுது தோணுது என்னை ஈர்க்க சிமன் சிமந்த வந்துடுறேன் அப்படின்னு போகும்போது அதே அந்த படத்தில் பார்க்குற மாதிரி அதே வேக நடை அதே வேகது இதை பார்க்கும்போது இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கு அவர் எதா அவர் சோம்பேரியில் கூட அவர் அவர் இயங்குறத பார்த்தா இயங்கிடுவான் அப்படி ஒரு இது அது அவர் அந்த தேடலும் அந்த வெறியும் இருக்கிற ஒவ்வொருத்தனும் உச்சத்தை தொடலாம் சாதிக்கலாம் அதில் வந்து சாதாரணம் இல்லை அப்படி வந்ததுல அதில் இவ்வளவு பேர் இந்த படைப்பில் பங்கேற்றிருக்காங்க குறிப்பாக இதுக்கு பிதாமகனாக இருந்து பீசுமராக இருந்து வாழ்த்திகிட்டு இருக்கிறது எங்கள் அண்ணன் அதிகம்மா அவருக்கு அவர் இப்போ படம் இயக்கிகிட்டு இருக்காரு என் தம்பி சுரேஷ்கம் அச்சி தயாரிச்சுட்டு தயாரிச்சுட்டு இருக்காரு அதை சிறந்த படைப்பாக வந்துக்கிட்டு இருக்குது ரேவதி அக்கா அவங்க நடிச்சிட்ருக்காங்க அதுவும் போல் ஒரு குடும்ப பாங்கான ஒரு படம் தான் படத்தை பார்க்கும்போது தாய்மையை அது சொல்லுது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையில் பின்பு நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலேன்னு இருக்குது ஒரு ஒரு குழந்தைக்கு முதல் ஆசையை அதனுடைய பெற்றோர்கள் தான் அதனுடைய தாய் தான் சொல்ற பாருங்க ஒருத்தன் உலகத்தின் எல்லா செல்வங்களையும் ஒரு தட்லையும் தாயின் பேரன்பையும் ஒரு தட்லையும் வச்சா தாய் இருக்கிற தாயின் பேரன்பு இருக்கிற தட்டு தான் தாழ்ந்திருக்கும் நீங்க எவ்வளவு உயரத்துக்கு வேணாலும் போங்க எவ்வளவு ஒரு உயரத்திற்கு வேணாலும் போங்க உங்களை பார்த்து பொறாமைப்படாத ஒரே உயிர் உலகத்தில் உண்டென்றால் அது உங்களை பெற்ற தாய் தாங்கிறான் உங்க மனைவி கூட இப்ப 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 நாலு பேர் வந்து நம்மள படம் எடுக்கும் போது பார்த்தா கொஞ்சம் அதிகமா தீதே அப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அது பிரச்சனை அது ஆனா தாய் இல்லைன்னா நபிகள் சொல்லுவாரா சொர்க்கத்தை இங்கேடா தேடிட்டு இருக்க அது உன் தாயின் காலடியில இருக்கடாங்கிறார் அபராம்லிங்கன்னு சொல்றான் நான் இதுவரை பெற்ற எல்லா புகழுக்கும் இனிமேல் பெறப்போகிற புகழுக்கும் என்னை பெற்ற தாய் தான் காரணம்ங்கிறான் அது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை தாயின் பேரன்பின் கிணை அவிஸ்வாமித்தர் அவர் சொல்றாரு வால்மீகி சொல்றான் நீ வந்து ஆண்களின் எல்லா வெற்றிக்கும் காரணம் வந்து பெண்கள் தான்றான் அந்த பெண்கள் அந்த தாய்மையை போற்றாம ஒன்றும் இல்லை இங்க அதுதான் நீங்க தான் அந்த படம் வலியுறுத்துது சுருக்கமா அதை வலியுறுத்துது அந்த தாய்மையை தாங்கி நிற்கிற தகுதி அந்த கதாபாத்திரத்தை ஏற்றிருக்கிற நம்ம தேவையானவர்களுக்கு இருக்கு ஐயா பாக்கியராஜ் அவர்கள் சொன்னது மாதிரி நிழற்குடையே இந்த படத்தின் நிழற்குடையே அவங்க தான் அது அவங்க அவங்க போதும் தொடக்க காட்சிக்கு திரையரங்குக்கு மக்களை அழைச்சிட்டு வர அவங்க ஒரு படம் போதும் அதுக்கப்புறம் உள்ள வந்தால் பார்த்த எல்லாரும் நிறைவாக சொல்கிறாங்க எனக்கு பார்க்க பார்க்குற வாய்ப்பை நான் பெறலை ஆனால் விரை விரைவில் நான் பார்த்துட்டு அதுக்கான வாழ்த்தை நான் எழுதுகிறேன் படத்தில் பங்கேற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் பின்னிந்து உழைத்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இவ்வளவு நேரம் இந்த நிகழ்வை பதிவு செய்து கொண்டிருக்கிற அச்சு காட்சி ஊடக என் உறவுகள் இங்கே அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கிற என் அன்பு சொந்தங்கள் விழாவில் பங்கேற்று வாழ்த்தி அமர்ந்திருக்கிற பெருமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும் வணக்கம் இந்த நிகழ்வை மிக அழகுற அழகு தமிழில் தொகுத்து வழங்கிய தொகுப்பாளர் நெறியாளர் ஐஸ்வர்யா அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்கள்